வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நான் போடுற வீடியோ வந்து உடனே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ நேற்று வீடியோவில் நான் வந்து சஷ்டி வந்து 48 நாள் நான் வந்து விரதம் இருக்க போகிறேன். அதில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த வேல் பூஜையும் நான் செஞ்சுட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது வேல் மாறல் படிச்சுட்டு வேல் பூஜையை வந்து நான் படிச்சுட்டு வரேன்னு சொன்னேன். வேல்மாறல் படிக்க படிக்க பல அதிசயங்கள் வந்து உங்களை சுற்றி வந்து நடக்கும். உங்களுக்கே நீங்களே எதிர்பார்க்காத விஷயங்கள் வந்து பலவே நம்மளுக்கு நடந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜையில் வந்து எதிர்பார்க்காத விஷயங்கள், அதாவது நம்ம வந்து நான் வந்து வீடியோவில் நிறையா பார்த்துருக்கேன். அதாவது ஒளியில் வந்து தெரிவாங்க, வேல் தெரியும், அதாவது வாராகி அம்மன் முகம் தெரியும் அப்படின்லாம் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நம்ம மனசார நம்ம வந்து வேண்டி முருகர்கிட்ட வேண்டுறப்போ நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பூஜையிலையும் அந்த அதிசயமெல்லாம் நடந்தது. ஸோ அதெல்லாம் தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நேற்றைய வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, அதாவது அந்த ஒளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அது அப்படி பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து முருகரோட அந்த கையெல்லாம் வச்சு ரூபம் மாதிரி அழகாக வந்து வந்தது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வள்ளியோட இருக்கிற மாதிரி. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கந்தர் அனுபூதியிலேருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சு, அது ரொம்ப காலமாகவே இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த பாடல் வந்து படிக்கலாம். ஸோ வேல்மாறல் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வேல்மாறல் படித்தாலும் உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். இது வந்து கந்தர் அனுபூதியிலேருந்து ஒரு பாடல். இது வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஆகும். கந்தர் அனுபூதியில் இது ஒரு 4 லைன் தான். இதை வந்து நீங்கள் அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து உங்கள் மனசில் வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வந்து நோய் இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். ஸோ அது என்ன பாடல்னு பார்க்கலாம். கெடுவாய் மனனே கதிகேல் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நிறைவாய் கடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. இது வந்து கந்தர் அனுபூதி பாடல். ஸோ இந்த 4 லைனை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக உங்கள் மனசுக்குள்ளே வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோய் இருந்தாலும் அது வந்து தீர்ந்துடும். ஸோ நம்ம முருகருக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு 48 நாள் வந்து எடுத்துட்டு, அதாவது வளர்பிறையில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சஷ்டி பூஜையாக இருக்கட்டும், கிருத்திகை கூட நம்ம வந்து விரதம் இருக்கலாம். இப்போ 48 நாள் இருக்கிறப்போ அது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை செவ்வாய், வெள்ளிக்கிழமை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நல்லது. நான் கூட இந்த 48 நாள் சஷ்டி பூஜை வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறையில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி பூஜை செய்கிறப்போ தொடர்ந்து செய்கிறப்போ ஃபஸ்ட்டு நாள் வந்து நீங்கள் ஏதாவது முருகர் கோவிலுக்கு போயிட்டு 48 நாள் வந்து நான் உனக்காக விரதம் இருக்க போகிறேன் முருகா, நீ வந்து எனக்கு துணையாக இருந்து நான் வேண்டின வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து மனதார வேண்டிட்டு நம்ம ஏதாவது வந்து பூ ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதும் ஒரு முருகர் கோயிலில் போய் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மாதிரி 48 நாள் முடியும் இல்லையா, அப்பையும் வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டி பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ நெய்வேத்தியம் வச்சுருங்க. டெய்லி ஏதாவது ஒரு திராட்சை, கற்கண்டு, பழம், பால் இதெல்லாம் வந்து நம்ம நெய்வேத்தியமாக படைச்சி நம்ம முருகரை வந்து வேண்டலாம். முருகருக்கு உகந்த பாடல்கள்லாம் நம்ம பாடி நம்ம இது பண்ணலாம். இப்போ நான் சஷ்டி வந்து 48 நாள் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டியிருக்கேன். ஸோ நான் வந்து டெய்லி வந்து சஷ்டி படிச்சுட்டு முருகருக்கு வந்து ஒரு நெய் தீபம், டெய்லி ஒரு பூ வச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம் வச்சு இந்த மாதிரி நான் டெய்லி வந்து 48 நாளும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வருவேன். ஸோ மொதல் நாளும் நான் முருகர் கோவிலுக்கு போயிட்டு முருகரை வந்து வேண்டி இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். இது மாதிரி வேல்மாறல் பூஜை வந்து நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி தான். நீங்கள் முதல் நாள் வந்து முருகர்கிட்ட போய் வேண்டி வேல்மாறல் பூஜை பண்ண போகிறேன், நீங்கள் தான் எனக்கு துணை இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் வந்து பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிக்கலாம். வேல்மாறலும் வேல் இருந்தால் வேலுக்கு வந்து பூஜை செஞ்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணி நம்ம வீட்டில் வேலுக்கு வந்து பூ சாத்தி நம்ம நல்லா வந்து வேண்டி நம்ம எப்படி வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எப்படியெல்லாம் எத்தனை தடவை சொல்லணும், எத்தனை தடவை அந்த ஃபஸ்ட்டு 2 லைன் இருக்குது சொல்லணும், அதை வந்து 108 டைம் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் எத்தனை முறை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும், அந்த வீடியோ இருக்கும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். வேல்மாறல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மகாமந்திரம். அது வந்து நம்ம எது நேண்டி கேட்டாலும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான் வந்து வேல்மாறல் பூஜையும் தான் நான் டெய்லி வந்து வேல்மாறலும் நான் படிச்சுட்டே தான் இருப்பேன். சஷ்டியும் வந்து நான் படிச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேல்மாறல் பூஜை செய்ய செய்ய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் வந்து பல மாற்றங்கள் தெரியும்னு சொன்னேன் இல்லையா. ஸோ நம்ம பூஜையிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகரை வந்து நான் பார்த்தேன். அதாவது அந்த ஒளியில் வந்து அவர் ரூபம் வந்து நிழல் மாதிரி அவர் ரூபம் வந்து நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் பூஜை செய்கிறப்பையும் நான் வந்து என்ன பார்த்தேன்னு பார்த்திங்கன்னா மொதல் நாள் பார்த்த மாதிரி பார்க்கல, ஒரு நேராக வந்து ஒரு ஒளி, அதாவது அந்த வேலில் பட்டு நேராக ஒரு ஒளி ஸ்ட்ரைட்டாக வேல் மாதிரியே வந்து இருந்தது. அதை பார்த்தேன். பார்த்தோன்னே ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஒரு வார்த்தையே இல்லை, ஒரு அழுகையே வந்துடுச்சு. ஸோ முருகர் வந்து நம்மளுக்கும் அருள் காட்டுறாரு, நம்மளுக்கும் வந்து காட்சி தராரு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்களேன், நேராக ஸ்ட்ரைட்டாக அந்த ஒரு வேல் மாதிரி வந்தது எனக்கு வந்து காட்சி தந்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டாவது நாள் பூஜையில் கிடைச்ச அனுபவம். நீங்களும் பூஜை செய்து இந்த மாதிரி அதிசயம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சுக்கிட்டால் நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Bye bye friends.